கொரோனா பாதிப்பால் இறந்தவரின் உடலை அடக்கம் செய்ய உறவினர்கள் முன்வராததால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பாக அவரது உடலை அடக்கம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த தரங்கம்பாடி பகுதிக்கு உட்பட்ட பெருமாள்பேட்டை கிராமத்தில் உடல்நிலை சரியில்லாமல் ராஜ்குமார் என்பவர் திருவாரூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு கொரோனா சிகிச்சை அளிக்க பலனில்லாமல் அவர் உயிரிழந்தார். இன்று அவர்கள் உடலை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தினர் அரசிடம் உடலை பெற்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஃபாசித் தலைமையில் நால்வர் குழு அடக்கம் செய்தனர்.
அந்த மோட்டு மேலே ஏறணும்.
லைட்டா அப்படி ரெடின்னா சொல்லு. ஓகேவா? பேசு. ஓகே. ஆ,
இவங்க ரெண்டு பேரும் இன்னும் பேக் போகணும்.
இழுத்துப்படி இழுத்துப்படி சாவுல இழு இழு இழு. ஆ, இங்க இங்க இங்கே கொண்டு வா, இங்கே கொண்டு வா, இங்கே கொண்டு வா. ஆ, ஓகே.